BISON படம் பார்த்தேன். படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. படத்தோட டீட்டெயில்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு தனிப்பட்ட அனுபவம். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு ஒரு நாலஞ்சு வருஷம் நான் திண்டுக்கல்ல ஒரு பத்திரிகைக்கு டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டராக ஒர்க் பண்ணேன். அந்த காலகட்டத்தில் தான் வெங்கடேச பண்ணையார் சென்னையில் வச்சு என்கவுண்டர் செய்யப்பட்டார். அப்போது பசுபதி பாண்டியன் திண்டுக்கல்லோட புறநகர் பகுதியில் ஒரு வீட்டில் தங்கியிருந்தார். இதுக்கும் கொஞ்சம் முன்னாடி முன்ன பின்ன காலகட்டத்தில் நான் மதுரை யூனிவர்சிட்டியில் ஜேர்னலிசம் முதுகலை படிப்பை அஞ்சல் வழியில் படிச்சிட்ருக்கேன். அப்போது கிளாஸுக்கு போயிட்டு வரும்போது அங்கே ஒரு பெண் பழக்கமாகறாங்க. அவங்க பசுபதி பாண்டியனோட மனைவி. அவங்க ஒரு அட்வொகேட் கூட. அவங்களும் ஜேர்னலிசம் கரஸ்பாண்டன்ஸில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ கிளாஸ்மேட்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும். அங்கே போகிறோம், படிக்கிறோம். அவங்க தான் பசுபதி பாண்டியனோட மனைவி அப்படிங்கிறது தெரிய வருது. அப்புறம் நானும் திண்டுக்கலுக்கு தான் போகிறேன், நீங்கள் என் கார்லேயே வரலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வர்றாங்க. ரெண்டு மூணு முறை அவங்களோட கார்லேயே மதுரையிலேருந்து திண்டுக்கலுக்கெல்லாம் நான் வந்திருக்கிறேன். இப்போது இவர் வெங்கடேச பண்ணையார் கொல்லப்பட்டு விட்டார். இப்போ பசுபதி பாண்டியன் திண்டுக்கல்ல தான் இருக்கிறாரு, அவரோட பேட்டியை எடுங்க அப்படின்னு எனக்கு ஆஃபீஸ்லேருந்து சொல்கிறாங்க. நான் அவருடைய மனைவி வழியாக பசுபதி பாண்டியனோட பேட்டிக்கு முயற்சி பண்ணுறேன். வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. அங்கே போகிறேன். திண்டுக்கல்லோட புறநகர் பகுதியில் ஏதோ ஒரு இடம், அது பேர் மறந்துட்டேன். அங்கே ஒரு பிரம்மாண்டமான நாலு பக்கமும் நல்லா ரெண்டு ஆள் உயரத்துக்கு காம்பவுண்ட் சுவர். உள்ளே நுழைஞ்சாக்க அங்கங்கே பாதுகாப்புக்காக அவருடைய ஆட்கள்லாம் நிற்கிறாங்க. பசுபதி பாண்டியன் கூப்பிட்டாரு, பேசினார். ஒரு மணி நேரத்துக்கு மேலே ரொம்ப ரிலாக்ஸ்டாக பேசினார். அவருடைய சட்டையை திறந்து உடம்பை காமிக்கிறாரு. உடம்பெல்லாம் வெட்டுப்படாத இடமே இல்லை. கண்டு கண்டா அவ்வளவு வெட்டுக்கள் உடம்பு முழுக்க. இடுப்பில் ஒரு துப்பாக்கி சருகி வச்சிருந்தாப்புல. நான் பார்க்கலாமா சார் கேட்டேன். தோட்டாவை எடுத்துக்கிட்டு பாருங்க அப்படின்னு கொடுத்தாரு. இதே போல் ஜான் பாண்டியனை ஒரு முறை இதுக்கு முன்னாடி ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி நான் தஞ்சாவூரில் அவரை பார்த்தேன். அப்போது எக்மோர் தொகுதியில் பரிதி இளம்வழுதி அவரும் அவரை எதிர்த்து போட்டியிட்டார் ஜான் பாண்டியன். ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்துச்சு. பரிதி இளம்வழுதியை அடித்து அந்த மாதிரியான பிரச்சனைலாம் வந்துச்சு. அதை ஒட்டி அவர் தஞ்சாவூர் வந்திருந்தப்போ அவரை பார்த்து பேசினேன் ஜான் பாண்டியனை. அவரும் இதே போல் இடுப்பில் துப்பாக்கி வச்சுருந்தார். நான் பார்க்கலாமான்னு கேட்டப்போ எடுத்து அதே போல் தோ தோட்டாவை எடுத்துக்கிட்டு என்கிட்ட கொடுத்தார். இவர் அப்படி பசுபதி பாண்டியனும் தோட்டாவை எடுத்துக்கிட்டு துப்பாக்கியை கொடுக்கும்போது எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. எனவே அப்படி கொடுத்தாரு. பேட்டியெல்லாம் முடிஞ்சிருச்சு. நிறைய நாய்கள்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க அங்கே. அதை பார்த்துட்டு வந்தேன். ஒரு பேட்டி எழுதினேன், பத்திரிகையில் வந்துச்சு. மறுபடியும் இன்னொரு முறை பேட்டி, மறுபடியும் போனேன், பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு பிறகு ஒரு நாள் ஒரு சில வருஷங்கள் கழிச்சுன்னு நினைக்கிறேன், நான் அப்போ திண்டுக்கல்ல இல்லை, அந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு வேலைக்கு ஷிஃப்ட் ஆகிட்டேன். பத்திரிகையில் நியூஸ் படித்தாக்க பசுபதி பாண்டியனின் மனைவி வெடிகுண்டு வீசி சு வெட்டி கொலை பண்ணிட்டாங்க காரில் வரும்போது அப்படின்னு நியூஸு படிக்கும்போது திக்குன்னு இருந்துச்சு. நான் ஒருவேளை நான் வரும்போது அப்படிப்பட்ட தாக்குதல் நடந்துருந்துச்சுன்னா நானும் சேர்ந்து தான் அதில் போயிருக்கணும். ஸோ பசுபதி பாண்டியன் கூட இப்படிப்பட்ட ஒரு தனிப்பட்ட அனுபவம் எனக்கு இருக்குது.
இப்போது பைசன் படத்துக்கு வந்தால் படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. குறிப்பாக அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த உறவில் இருக்கிற டைனமிக்ஸ் ரொம்ப அற்புதமாக அதை காட்சிப்படுத்தியிருந்தார் மாரி செல்வராஜ். பொதுவாக மாரி செல்வராஜோட இதற்கு முந்தைய படங்களில் ஹீரோவோட உடல் மொழி, அந்த மைய பாத்திரத்தோட உடல் மொழி எனக்கு பொதுவாக ஏற்புடையதாக இல்லை. ஏற்கனவே மாமன்னன் ரிலீஸ் சமயத்தில் இதை விமர்சனம் செஞ்சு ஒரு நெடிய கட்டுரை எழுதியிருந்தேன். இந்த படத்தில் அப்படிப்பட்ட எந்த குறைகளையும் என்னால் காண முடியலை. காண முடியலைங்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப ப்ராமிசிங்காக நேர்மறையில் சொல்கிறதுக்கு பைசன் படத்தில் அவ்வளோ இருக்குது. தென் மாவட்டங்களோட சாதி டைனமிக்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, இயல்புலேயே அங்கே இருக்கிற தேவேந்திர குல வேளாளர்கள் தமிழ்நாட்டோட இதர பகுதியில் இருக்கிற மற்ற பட்டியல் சாதி பிரிவினரை விடவும் எப்படி எம்பவர்டாக இருக்கிறாங்க, அங்கே எப்படி நிலம் படைத்தவர்களாக இருக்கிறாங்க, மற்ற பகுதியில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் அங்கே இருக்கிற ஆதிக்க சாதியினரை எதிர்கொள்ளும் விதமும், தென் தமிழ்நாட்டில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அங்கே இருக்கிற இதர தா ஆதிக்க சாதியினரை எதிர்கொள்ளும் விதமும் வேறுபட்டது. அது தென் மாவட்ட கலவரங்களுக்கு பிறகு இவங்களுக்கு கிடைத்த உத்வேகம், நீ அடித்தா நானும் அடிப்பேன் அப்படின்னு ஒரு செஞ்சு காட்டிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு ஆங்கிள் அப்படின்னா, ஓரளவு நிலம் உள்ளவர்களாகவும் அவங்க இருக்காங்க. இது எல்லாம் இவருடைய பின்னணி அப்படின்னு வச்சுக்கிட்டு இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப அருமையாக அதையெல்லாம் போர்ட்ரேட் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் தென் மாவட்டங்களில் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்தும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சும் இணைந்து முன்னேறுவது அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி போக்கு பல வருடங்களாக உண்டு. என்னதான் எலியும் பூனையுமா அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட அப்படி ஒரு சாதியினரும் இன்னொரு சாதியினரும் கைகோர்த்து இணைந்து முன்னேறும் போக்கும் வரலாற்று ரீதியாக உண்டு. அதையும் ரொம்ப அருமையாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. படத்தோட போக்கில் இந்த சம்பவங்கள், பசுபதி பாண்டியன் கொலை, வெங்கடேச பண்ணையார் கொலை, இதெல்லாம் முன்பின்னா கலைச்சு போட்டிருக்காரு. அது படத்தோட கதையோட டிமாண்டுன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி பசுபதி பாண்டியன் அவருடைய பாத்திர படைப்பு அப்படிங்கிறது அந்த சாதி மக்களுக்கு நேர்மையாக அவர் எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிறதையும் அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே போல் அதே சாதியில் இருக்கிறவங்க எப்படி தன்னுடைய சொந்த சாதியின் மக்களை இழிவாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வெங்கடேச பண்ணையார் போன்ற நாடார் கம்யூனிட்டியில் உள்ளவங்க எப்படி இங்கே உள்ள தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களோட கல்விக்கும் வேலைவாய்ப்புக்கும் உதவுனாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பாக சொல்லியிருக்கிறாரு. இதுதான் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவை. எப்போவுமே முன்னோக்கி போகும்போது யார் நம்மளை ஆதிக்கம் செய்கிறார்களோ அந்த ஆதிக்கம் செய்யும் தரப்பிலிருந்து வருகிற ஜனநாயக குரல்களை அரவணைச்சிக்கணும். மறுதரப்போடு கை குலுக்கி அவர்களையும் சேர்த்துக்கிட்டு ஒரு இன்க்ளூசிவ் பாலிட்டிக்ஸோட மேல் நோக்கி போகும்போது தான் இந்த முன்னேற்றம் சாத்தியமாகும், வேகமாகும். அந்த அடிப்படையில் இந்த படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணுது. படத்தில் பசுபதிக்கும் துருவ் விக்ரமுக்கும் இடையில அந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கிற அந்த உறவு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. படத்தோட இடைவேளை சமயத்தில் ரொம்ப உருக்கமாக அந்த காட்சி கையாளப்பட்டிருந்துச்சு. மாரி செல்வராஜோட இதற்கு முந்தைய படங்கள்ல இருந்த கதாபாத்திர கட்டமைப்புக்கும் இந்த படத்தில் அவருடைய கதாபாத்திர கட்டமைப்புக்கும் ரொம்ப பாரதூரமான வித்தியாசம் இருக்குது. அவருடைய திரைமொழி, கதை சொல்லும் பாங்கு, அவர் வடிவமைக்க விரும்புகிற விஷயம் எல்லாமே ரொம்ப திருத்தமாக நேர்முறையில் இருக்குது.